Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு டின்னர் ரெசிபி தான். அதாவது வந்து எங்கள் வீட்டில் வந்து மார்னிங் தான் இது செய்வாங்க. பட் இன்றைக்கி நம்ம இப்போ வந்து ரொம்ப வேகமாக வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால காலையில் மேக்ஸிமம் இட்லி தோசை அதோடு நிறுத்திடுறோமா. நம்ம இன்றைக்கி நைட்டுக்கு வந்து ஒரு கஞ்சி தான் செய்ய போகிறோம். ஆக்சுவலாக இந்த கஞ்சி வந்து வாரத்துக்கு ஒரு நாள் கட்டாயமாக எங்கள் வீட்டில் எடுப்போம். நான் இந்த வீடியோவை நான் ஒரு 2 டைம்ஸாக என்னமோ அப்லோடும் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் அப்படிலாம் பண்ணியிருக்கேன். ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாலேயும் பண்ணியிருப்பேன். லாஸ்ட் இயரும் ஏதோ பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் இன்றைக்கி நம்ம செய்கிறோமா, சரி அதை ஒரு வீடியோவை எடுத்து போடலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்கு என்னென்னா, நான் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் செய்ய போகிறேன். இது வந்து பால் கஞ்சின்னு சொல்லுவோம். கூடவே நான் தேங்காய் துவையல் அரைக்க போகிறேன். இதுக்கு வந்து நம்ம சாதாரண வீட்டில் என்ன அரிசிப்பா சாதத்துக்கு போடுவோம்ல அந்த அரிசி தான், புழுங்கல் அரிசி.
புழுங்கல் அரிசி.
ஓகே, நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து தண்ணியில் போட போகிறேன். தண்ணி அளவுன்னெலாம் நீங்கள் கேட்காதீங்க. சாதத்துக்கு எப்படி நீங்கள் தண்ணி வச்சுக்குவீங்க அதே மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் நிறைய வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து கஞ்சி மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். அதனால் தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிற அரிசி நீங்கள் போட்டுக்கோங்க. சரி, திடீர்னு தான் யோசித்தேன், அதை அப்படியே நம்ம வந்து வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு. ஏன்னா நிறைய இது ரொம்பவே நல்லது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கட்டாயமாக சண்டேனா நாங்கள் வந்து இதான் எங்கள் வீட்டில் இருக்கோம். அது சண்டே மார்னிங் சர்ச் போகும்போது நாங்கள் சாப்பிட மாட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு கட்டாயமாக இந்த கஞ்சியும் ஒரு துவையலும் அவ்வளோ ஒரு இஷ்டமாக நாங்கள் சாப்பிடுவோம். எனக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடுன்னு கேட்டிங்கன்னா இந்த பால் கஞ்சி. இது நிறையா கஞ்சிலேயே நிறைய விதம் பண்ணலாம். உளுந்து போட்டு பண்ணலாம், சிறுபருப்பு போட்டு பண்ணலாம். பட் நாங்கள் செய்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி நான் செய்கிறேன்னு சொல்கிறேன் பாருங்களேன். பால் தான் கடைசியில் ஊற்றுவேன். இப்போ வந்து இது ஒரே ஒரு கொதி வரட்டும். தேவையான அளவுக்கு ஒரு உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. இதுக்கு இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க, கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு.
என்ன சால்ட் அது?
ஆமாம், நிறைய பேர் நீங்கள் கேட்கீங்க ரோஸ் கலரில் இருக்குது என்ன சால்ட்டுக்கா என்ன சால்ட்டுன்னு. இது ராக் சால்ட், ஓகேங்களா? கடையில் நீங்கள் ராக் சால்ட்டுன்னு கேட்டால் தருவாங்க. பட் இந்த ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பாக்கெட் 130 ரூபாய் என்னமோ நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா சாதம் நம்ம போட்டோடனே, ஏன்னா தண்ணி நல்லா சூடாக இருந்துச்சுல, அரிசி போட்டோடனே நம்ம கொதிக்க ஆரம்பிச்சிட்டு. இந்த கொதிக்கும் போது கட்டாயமாக இதில் வந்து நாங்கள் வெந்தயம் போடுவோம். பாருங்க, தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சோடனே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் குட்டி ஸ்பூன் காமிக்க வேண்டாம். இந்த பாருங்க, ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த அளவுக்கு ஜீரகம் ரெண்டையும் போட்டுட்டு பூண்டு பாருங்களேன். நான் ஒரு பெரிய பூண்டு, அந்த இந்த சைஸ் பூண்டில் 3 பூண்டு ஃபுல்லாகவே உரித்து வச்சுருக்கேன். இதையும் இது கூடயே ஆட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் போட்டு அரிசி நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நீங்கள் டிஸ்டர்பே பண்ணாதீங்க. இன்பிட்வீனில் வந்துட்டு அரிசி வெந்திருக்கான்னு மட்டும் வேணால் கலரி விட்டு பார்த்துக்கோங்க. எல்லாமே நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டாச்சு, ஓகேங்களா? ஸோ கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் இருக்கும். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே போட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்சு இந்த பூண்டை பார்த்தீங்கன்னா அப்படி வைக்கக்குள்ளே எப்படி போயிட்டு பார்த்தீங்களா? இதனால தான் ஈஸியாக பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க. எல்லாம் வந்து டக்குன்னு எடுத்து வெளில போடுறாங்க என் பிள்ளைங்களாம். இந்த அளவுக்கு எல்லாமே வெந்துடணும். சாதம் வந்து உங்களுக்கு எவ்வளோத்துக்குள்ளே வேகுதோ அவ்வளோத்துக்குள்ளே நல்லது. அப்படி இப்படி தொடவே முடியல, அவ்வளோ சாஃப்ட் ஆகிட்டு உங்களுக்கு இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. நம்ம தண்ணி வச்ச தண்ணி எல்லாமே எடுத்துடுச்சு. பட் என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம இதில் பால் சரியா? இது வந்து பாலை காய்ச்சி வச்சுருக்கேன். இது பால் வந்து ரொம்ப திக்காக ஊற்றணும் அப்படிலாம் கிடையாது. நல்லா தண்ணி ஊற்றியே நீங்கள் பாலை ஊற்றுங்க. ஒரு டம்ளர் பால் ஊற்றிருப்பேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் பால் ஊற்றிக்கலாம். வேணும்னா இது கூட கூட கொஞ்சம் தண்ணி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு நான் பால் ஊற்றிருக்கேன். தேவைன்னா உப்பையும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். ரெண்டே ரெண்டு நிமிஷம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து ஒரு இங்க பாருங்க துவையல் அரைக்க போகிறேன். இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி துவையல் அரைக்க வேண்டியதான். இங்கே பாருங்களேன், கொஞ்சமாக தேங்காய், உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ தேவைங்க அளவுக்கு போட்டுக்கோங்க. காரம் எவ்வளோ தேவையோ காரத்துக்கு எவ்வளோ தேவைன்னு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு வாசத்துக்கு ஒரு பூண்டு, கொஞ்சமாக புளி, அப்புறமா பொட்டுக்கடலை கட்டாயம் போடணும். இந்த அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி துவையல் உங்களுக்கு தெரியல போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து இது லைட்டாக அப்படி கலரி விட்டு பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். ரெடியாக போகுது. இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்மளுடைய துவையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் நான் உப்பு போட்டதை வந்து சொல்ல மறந்துட்டேன். துவையலை வந்து நம்ம தாளிக்கக்கூடாது. ஓகே, இது அம்மியில் வரைச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எங்கே அம்மிக்கு போகிறது? ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் பால் கஞ்சி. கஞ்சி நம்ம வந்து ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளுக்கான இது சின்ன பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். துவையெல்லாம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக துவையல், காரம் புளிப்பு உப்பு காரம் எல்லாம் செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துட வேண்டியதான். எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு டிஷ்ஷுன்னு கேட்டிங்கன்னா இந்த பால் கஞ்சி. கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அந்த இதோட சேர்த்து அப்படி ஸ்பூனில் அப்படி கஞ்சி மாதிரி குடிக்கணும். ஓகே, எடுத்தாச்சு. கூடவே நம்ம வந்து துவையல் எடுத்துக்கலாம். அல்டிமேட்டான ஒரு இது சின்ன பிள்ளைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். நல்லா ஆற வச்சு கொடுங்க. நான் இப்போ வந்து சுட சுட உங்களுக்கு செஞ்சதுனால சாப்பிட்டு பார்க்க போகிறோம். செம சூப்பரான ஒரு டிஷ்ஷு, சாப்பிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிலாம் எப்படி சாப்பிடுவாங்கன்னா இது கூட மீன் குழம்பு ஊற்றிக்கிடுவாங்க. அது இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு வச்சு சைடில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் எனக்கு இதில் வந்து துவையல் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் சூடு மட்டும் தான் பார்க்கணும், மற்றபடி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, அப்படி இந்த பூண்டு வந்து இது வந்து வாயு கஞ்சின்னு கூட சொல்லலாம். தள்ளி ஏன்ட்ட கேட்டிங்கன்னா இந்த கஞ்சி என்னோட ரொம்ப ஃபேவரட் கஞ்சி.
சாப்பிட்டு பேசு.
பொறுமை இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நான் செஞ்ச மாதிரியே இது எனக்கு சொன்னீங்கன்னா இது வந்து நான் சாப்பிட்டு சும்மா உங்களுக்கு டெஸ்டிங்காக சாப்பிட்டு காமிக்க, மற்றபடி நான் நிதானமாக உட்காந்து நல்லா சாப்பிடுவது. கட்டாயமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் செய்யுங்க. ஏன்னா நம்ம பூண்டு நிறைய போட்டுருக்கறதுனால இது வந்து உங்களுக்கு ரொம்ப கேஸ் ட்ரபிளுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen subscribe பண்ணுங்கள்.